பேர் அன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் உள்ளூர் அன்பர்களுக்கும் வெளியூர் கலை சொந்தங்களுக்கும் எங்கள் arani roja nadaga mandramத்துக்கு அரியதோர் வாய்ப்பினை கொடுத்து எங்கள் நாடக மன்ற கலை குழுவினரால் இந்த புனிதமான மேடைதனை நடந்து கொண்டிருக்கும் நாடகத்தினுடைய தலைப்பானது கன்னி தாயின் திருமணம் என்ற சமூக சீர்திருத்த நாவல் நடந்து கொண்டிருக்கும் இந்த காட்சியானது மன்னர் மகாராணி கணவன் மனைவி இருவரும் தன்னன் தனிமையில் பேச வேண்டும். பொதுவாகவே கணவன் மனைவி நாலு சோகத்துக்குள்ள பேசினாதான் அது அந்தரங்கம், நடு தெருக்கு வந்துட்டு அது பொது விஷயம் சொல்லுவாங்க. தன்னன் தனிமையில் பேச வேண்டும் என்ற மகாராணி விடுத்தை கட்டளைக்கிணங்க யாரும் இருக்கக்கூடாது சொன்னீங்களே, நாடகம் இதோடு முடிஞ்சு வச்சு எது வீட்டுக்கு போங்க பண்ற லைட்டா கிளம்பு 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 கிளம்பு.
லைட் போடியா.
ஏய் லைட்டை போய்
போ நேரா டிரைவர் எழுப்பி போ.
ஏய் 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 சப்பலோட ஏய் எங்க போறீங்க?
அப்படி போ, ரைட் சைடுல போ.
எங்க போறீங்க?
ஆட்டம் முடிஞ்சிச்சு எவனோ சொன்னாங்க போறோம்.
போறவங்க உங்க பையன் எடுத்துக்குமாங்க. ஊரா முட்டு சட்டி ஏன்டா எரு முட்டு கூட மாட்டா விட மாட்டீங்க.
எட்டு போனா ஒரு நாளைக்கு கோயம்புக்கு.
ஏய் அப்படி வா கிளம்பா.
போடா போடுக்கிறியா? அதான் போற போக்கு. ஏய் வாடி போலாம்.
அதான பார்த்தேன்.
டேய் போயா,
ஏண்டா கூத்து முடிஞ்சு போச்சு, எதனா ஒரு துணி
யாரு கொடுப்பா? போபி
ஏய் கம்முறா
போ.
டீ சாப்பிட்டுட்டான் போ.
போ, டீ சாப்பிடு போ.
ஏண்டா டேய் ஏய் லவடிக்க பால் போறவன் உன் பையன் தூக்க மாட்டா, ஏன்டா என் பையன் தூக்க போறா?
என்னடா ஏன் எடுக்கிற மொத்தம் உங்க மேல கல்யாணம் எடுப்பீங்க பாக்கா. ஆட்டக்காரனை பட்ஜெட் தெரியணுமா மொத்த பேருக்கா?
அது என்னமா அவ்வளவு சாதாரண போற? அது மதிப்பு என்ன தெரியுமா?
என்ன
8 லட்சம் ரூபாய் அது மதிப்பு.
எது மதிப்பு?
8 லட்சம்.
இந்தாப்பா 10 பைசாக்கு போகாது 8 லட்சம் ரூபாய். நாய் கோதனா போல கோச்சி வச்சுக்கிட்டு 8 லட்சமா?
ஏய் ஒழுங்கு முறையா உள்ள போ. எத்துமாடா போடா, எத்தனை வேலையா? ஏய் அது ஏத்தி பிடிக்கிற. ஏய் ஏய்
ஏ ரெண்டுத்தையும் அப்படியே கையில மாச்சா போறேன்னா போவாங்க.
வரும்போது போடா, எத்தனை உள்ள எத்துமா போடா. இரு இரு வாங்கினு போ மாலியா.
Thank you thank you. அவன் அம்மா என்ன அம்மா சும்மாக்கிறாங்க போனாங்க.
ஒழுங்கு முறையா எத்துமா போ, போ எத்துமா போ எத்துமா. ஏய் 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 ஒழுங்கா தூக்கி போடா, உன்னும் பேக் உனக்கு கேட்கறதுக்கு எத்துமா போ.
போடா
அதுல இருக்கிற கண்ணாடி மட்டும் உடையணும். உங்க அம்மா தாலி அறுத்துருவோம் நானு.
போனா மயிராச்சு போனா.
போனமா
மனம் படைத்தேன் உன்னை நீ படைத்தேன் நான் வடிவனே மணப்பதற்கு.
மனம் என்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன், உன்னை மணப்பதற்கே
நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன், நீ மணப்பதற்கு
மனம் படைத்தேன்.
மத்தளமீளம்
முரசொலிக்கேன்
அதிசயம் என்றாய்
முரசொலிக்கேன்.
வாடா வா. ஏந்து ஏந்து ஏந்து
மாலை புடிச்சவன்
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்,
வராதுண்ணா.
மனம் படைத்தேன்.
அது ஒழுங்கா கட்டு.
அவுத்தின்னு அவுத்தின்னு வந்துடுறா.
வேலையை கட்டுறாங்க.
நானே கரெக்ட் பண்ணிடுறேன் போ.
பள்ளி அறையில்
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் பக்கத்தில் வந்தேன்
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி
நான் புளியம்பழமா உழுக்கிறாங்க.
தூக்கத்திலே கனவொன்று தான்
மனம் படைத்தேன். ஆம்.
ஓடியா பையன் உங்க அம்மா சித்தி தாலி ஆறோம் ஓட்டுமா எங்க அடிக்கிறான் மாறான் மூஞ்சி வச்சுக்கினா அது திடீர்னு நாகாத்தா ஏத்துக்கிறான்.
ஏய் ஏய் உனதாண்டா. ஏய் என்னாச்சு உனக்கு? நாகாத்தாம்பல வந்தாளா? வந்தாளா எங்க போயிட்டா?
அது சைலண்டா புத்து தேடி போனான்.
முத்து தேடி போனா போகாச்சா?
சரி முடிஞ்சு பையன் புகாச்சாம்பாரு. அவ புத்து விட்டுக்கிட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
எல்லாம் இங்கதானா?
ஏய் யாரா அமைதியாரா?
அத்தா
சொல்லு கண்ணு.
ஏய் யாரா?
யாரு கண்ணு?
பார்க்க என் மொண்டாட்டி மாரியே இருக்கிறான்.
ஏய் என் மனைவிடாவா?
மகாராணிடா, மகாராணிடா.
என் மொண்டாட்டி நான் சொன்னேன்ப்பா.
என்னதான் சொல்ல வர?
ஏ பார்க்கறதுக்கு என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிறான்.
ஓ மாதிரி மாதிரி.
அந்த நட விட பாவனை மொத்தம் என் மொண்டாட்டியே தான்.
உயரம் தடெல்லாம்.
என்ன ஒண்ணு அம்மாளுக்கு டிக்கி கொஞ்சம் பெருசாகுது.
அது வேற ஒண்ணும் இல்ல, கொத்தனாரு 2 செங்கல் மேல எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாரு. ஏய் யாரா அமைதியாரா?
வாங்கடாங்க.
சொல்லு பெரியம்மா.
யாரா பெரியமா?
பெரியமாவா?
சேட்பேட்டில் இருக்கிற பெரியம்மா மாதிரியே இருக்கிறான்.
இருக்கு இருக்கும்.
சொல்லுங்கம்மா.
பின்னால பார்த்தேன்.
இத பாரு, உங்கள் இருவருக்கு எப்போதும் இங்க வேலை கிடையாது.
ம் ஏம்மா
நானும் என்னுடைய கணவரை கலந்து பேச போறேன்டா.
கலக்குங்க வேணான்னு சொல்லல, தண்ணி திட்டமா வச்சு கலங்க, காலைல புடுங்குது.
என்ன கலக்கலே?
கலகலே கலகலே.
சரியா இருப்பா. குடும்ப ரகசியம் பேச போறோம், அதனால இங்க யாருமே இருக்க கூடாது.
சரி, யாரும் இருக்கக்கூடாதா?
ஆமாப்பா.
உத்தரவு தாய் ஒரு புறம் இல்லைங்க. Silent silent. பேர் அன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் உள்ளூர் அன்பர்களுக்கும் வெளியூர் கலை சொந்தங்களுக்கும் எங்கள் arani roja nadaga mandramத்துக்கு அரியதோர் வாய்ப்பினை கொடுத்து எங்கள் நாடக மன்ற கலை குழுவினரால் இந்த புனிதமான மேடைதனை நடந்து கொண்டிருக்கும் நாடகத்தினுடைய தலைப்பானது கன்னி தாயின் திருமணம் என்ற சமூக சீர்திருத்த நாவல் நடந்து கொண்டிருக்கும் இந்த காட்சியானது மன்னர் மகாராணி கணவன் மனைவி இருவரும் தன்னன் தனிமையில் பேச வேண்டும். ஏன்னா பொதுவாகவே கணவன் மனைவி நாலு சோகத்துக்குள்ள பேசினாதான் அது அந்தரங்கம், நடு தெருக்கு வந்துட்டு அது பொது விஷயம் சொல்லுவாங்க. தன்னன் தனிமையில் பேச வேண்டும் என்ற மகாராணி விடுத்தை கட்டளைக்கிணங்க யாரும் இருக்கக்கூடாது சொன்னீங்களே, நாடகம் இதோடு முடிஞ்சு வச்சு எழு விட்டு போங்க. பண்ற லைட்டா கிளம்பு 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 கிளம்பு.
டேய் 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 யோ லைட் போடியா.
போ நல்லா டிரைவர் எழுப்பி போ.
ஏய் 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 சப்பலோட.
அப்படி போ, ரைட் சைடில் போ.
ஏய் எங்க போறீங்க?
என்ன ஆட்டம் முடிஞ்சிச்சு எவனோ சொன்னாங்க போறோம்.
எங்க போறீங்க? போறவங்க உங்க பையன் எடுத்துக்குமாங்க. ஊரா முட்டு சட்டி ஏண்டா எரு முட்டு கூட மாட்டா விட மாட்டீங்க.
ஏண்டா எட்டு போனா ஒரு நாளைக்கு கோயம்புக்கு.
ஏய் அப்படி வா கேளுங்க.
போடா போடுக்கிறியா? அடா போற போக்கு. ஏய் வாடி போலாம்.
அதான பார்த்தேன்.
டேய் போயா
ஏன் அது இப்போதைக்கு பேசுன்றாது?
ஏண்டா பூத்து முட்டி போச்சு, எதனா ஒரு துணி
யாரு கொடுப்பா? போபி
ஏய் கம்முறா
போ. சக்கா போடி.
ஓசி கோழி.
டீ சாப்பிட்டு போ.
போ, டீ சாப்பிடு போ.
ஏண்டா டேய் ஏய் லவடிக்க பால் போறவன் உன் பையன் தூக்க மாட்டா, ஏன்டா என் பையன் தூக்க போறா?
என்னடா ஏன் எடுக்கிற மொத்தம் உங்க மேல கல்யாணம் எடுப்பீங்க பாக்கா. ஆட்டக்காரன் பட்ஜெட் தெரியணுமா மொத்த பேருக்கா? ஓசி
அது என்னமா அவ்வளவு சாதாரண போற? அது மதிப்பு என்ன தெரியுமா?
என்ன
8 லட்சம் ரூபாய் அது மதிப்பு.
எது மதிப்பு?
8 லட்சம்.
இந்தாப்பா 10 பைசாக்கு போகாது 8 லட்சம் ரூபாய். நாய் கோதனா போல கோச்சி வச்சுக்கிட்டு 8 லட்சமா?
ஏய் ஒழு முறை உள்ள போ. எத்துமாடா போடா, எத்தனை வேலையா? ஏய் ரெண்டு வரும்போது போடா, எத்தனை உள்ள எத்துமா போடா.
ரெண்டுத்தையும் அப்படியே கையில மாட்டா போறேன்னா போவாங்க.
இரு இரு வாங்கிட்டு போ மாலியா.
Thank you thank you. அம்மா என்ன அம்மா சும்மாக்கிறாங்க போனோம்.
ஒரு முறை எத்துமா போ போ எத்துமா போ எத்துமா. ஒழுங்கா தூக்கி போடா, இன்னும் பேக் உனக்கு கேட்கறதுக்கு எத்துமா போ.
ஹலோ போடா
அதுல இருக்கிற கண்ணாடி மட்டும் உடையணும், உங்க அம்மா தாலி அறுத்துருவோம் நானு.
போனா மயிராச்சு போனா.
போன மயிராச்சா? இல்லம்மா, அதான் நீங்க சொன்னீங்களா, அதனாலதான்.
அட சரியான ஆளுப்பா.
சரி அப்புறம் உத்தரவு பெற்றுமா மண்ணா?
உங்க இருவரும் தான் சொன்னேன், இவங்களையும் அப்பா சொல்றேன். போயிட்டோப்பா,
போப்பா.
அம்மா நல்லது.
போயிட்டோப்பா, போ போ போ.
ஏய் ஜெயப்பட்ட கதாநாயகி சதா கூட்டம் வந்து வச்சுக்கிறாங்க போல இருக்குது. அவன் ரெக்கார்டிங்க டப்பிங் போட சொன்னா கேட்கறதுக்கு நயமா இருந்தது. பொட்டை கையில கத்துற மாதிரி கத்து பாரு.
என்னடா என்னது சொல்லு,
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நீங்க கோவப்படக்கூடாது. தற்போது நம்ம இந்திய அரசியல் சட்ட அமைப்பு ஒரு சட்டம் சொல்லிட்டு பண்ணா, டூ வீலர் ஓட்டுறதுக்கு தனி லைசன்ஸ் வேணும், காரு வேனு ஓட்டுறது தனி லைசன்ஸ் வேணும், லாரி பஸ் ஓட்டுறது தனி லைசன்ஸ் வேணும்.
என்ன சொல்லுது? அதுக்கு தனியா, அதுக்கு தனியா,
எந்த வண்டி ஓட்டினாலும் ஓட்டுநர் உரிமை இல்லைன்னா சட்டப்படி தப்புன்னு குற்றம் அது.
அப்படியா?
அப்படி இருக்கும்போது இந்த தருணத்துல எல்லாரே போடாது எப்படி மண்ண நீ டாரஸ் ஓட்டுங்கிற?
போடா.
சூப்பர்
12டா.
எல்லாத்தையும் வாங்க வாங்க. வணக்கம்.
இன்னும் நீ போலியா?
என்ன யாரு போக சொன்னது?
ரெண்டு பேர் தான் சொன்ன.
அவன் சொன்னா அவன் போயிட்டான். என்ன சொன்னது?
அப்படியா? உனக்கு அரை மணி நேரம் வேலை இல்லை போ.
அரை மணி நேரமா?
வேலை இல்லை போ.
ஏன்டா அழுது புலம்புற?
நான் எங்க போலமுண்ணா? நான் அம்மாசா போனேன்.
ஏடாச்சி ஏன்டா அழுதுன்னு வர?
இவ்வளோ நாள் நான் வச்சிருந்தேன் நம்ம உன்ன.
ஐயோ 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 ஐயோ.
சரி கூட மாடா ஹெல்ப்புக்கு வச்சிருந்தீங்களா?
ஆமா.
இப்போ திடீர்னு அரை மணி நேரத்துக்கு வேலை கிடையாது போடான்றாரு மாமு வீட்டுக்காரு.
யாரு அவர்? அப்படிதான்டா சொல்லுவாரு.
என்ன
டேய் நான் வேலை கொடுக்குறேன், நீ செய்.
செய் ராஜா செய், அமுக்கு செய், வெச்சு செய்.
இன்னைக்கு
டேய், அன்னைக்கு செய், இன்னைக்கு செய், அம்மிக்கு செய்யா.
சாமியா நீ வேலை கிடையாது போடான்ட்டு அம்மா நான்றான், நான் கொடுக்குறேன் நீ செய்டான்றான்.
ம்
என்ன சொல்ற?
அவ்வளவு சொன்னா சொல்லிட்டாளா?
சொல்லிட்டாங்க அம்மாவே சொல்லிட்டாங்க.
போய் செய்.
என்னத்தா
என்னடா என்ன தண்டா?
சந்தேகம் பிடிக்கிறாரு பாருமா அவரு.
விடுங்க, ஏங்க கோபப்படுறீங்க?
ஐயா
இவனை எப்படி நினைக்கிறேன்? இவனை என் மகன் தான் நினைக்கிறேன்.
இப்படிதான் சொல்றேன். ஒரு நாள் பால் கொடுக்க மாட்டேன், சும்மா என்ன பால் குடுத்துட்டு வர்ற மஞ்சாச்சு கிடையாது உனக்கு.
யாரை ஒதுக்கலாம் இப்போ? ஒன்னும் ஒதுக்கிட்டா அவனும் ஒதுக்கிட்டா.
இல்ல நீ யாரையும் ஒதுக்குவாங்க.
ஒரு வேலைக்கார பையனை எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும்.
இதெல்லாம் நினைக்காதீங்க.
நான் எதுக்குடா நிக்கிறேன்?
நான் என்ன பண்ணேன்ப்பா?
தொட்டு தொட்டு பேசுற.
தொட்டால் பீ மலரும் ஆபரேட்டர் அவங்க மாமா இல்ல.
தொடாமல்
ஏய் போடா போடா போடா. தொட்டு பேசுற.
போடா, அதெல்லாம் பார்க்க வாரி அடிச்சிட்டு போட.
நான் எலுமிச்சை தூக்கி போட்டுக்கிறேன்.
ஒண்ணும் தேவை, நீ பார்க்க மாட்டா ரொம்ப நல்லது. போ.
அவரு கம்முன்னு தானே இப்போ
ஏய் போடா, நாட்டு மகாராணியுடைய மனைவி போடா. தொட்டு பேசுற.
இந்த வயசு அம்மா மாரிங்க அவங்க.
அடிச்சுடா அப்படியே. ஏய் மேரி கீரை போட போட
சரி, இந்த வயசுல உங்களுக்கு ஆசை.
போடா. ஏய் போடனா போனோம்.
தங்கப்பதக்கத்தின் மேலே.
ஒரு முத்து பதித்தது போலி இந்த தொட்ட கண்ணங்களையுமே கொடுத்திடலாம், நீயும் விட்டு கொடுத்திடலாம்.
ஆ.